இந்த வீடியோ ஒரு விஷயத்தை உணர்த்துகிறது. மனிதனுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் நன்றி சொல்லும் மனசு இருக்கு. கிணற்றுக்குள் பயந்து நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு நாய் மேலே பார்க்கும் அதன் கண்களில் மட்டும் ஒரு ஆசை, யாராவது என்ன மீட்டெடுங்கள் என்று. அந்த நேரத்தில் இந்த மனிதர் கயிறு கட்டி கொண்டு மெதுவாக கிணற்றுக்குள்ள இறங்குறாரு. நீரில் வழுக்கி விழக்கூடிய அபாயம் இருந்தாலும் ஒரு உயிரை காக்கும் மனசே அவரை தள்ளி இறக்கியது. அவர் கீழே சென்று நாயின் உடலை கயிறுல கட்டினாரு. பயத்தோடு கலந்த நம்பிக்கையுடன் மெதுவாக நாய் மேல ஏறுகிறது. அந்த நபரும் பின்னால கயிற்றின் உதவியோட மேல ஏறுறாரு. ஆனா அதுக்கு அப்புறம் தான் மெய்சிலிர்க்க வைக்கும் காட்சி. மேல வந்த உடனே நாய் ஓடி வந்து அந்த ரெஸ்கியூவரை நோக்கி வால் ஆட்டி நெருங்கி மூக்கால தொட்டு நன்றி, என் உயிரை நீங்க காப்பாத்தினீங்க என்று உண்மையான மொழியில் சொல்லியது போல. மொழி இல்லாம பாசம் பேசும் அந்த கணம் நமக்கு ஒரு பாடம். உயிரென்றும் பேரில் வேறுபாடு இல்ல. அன்பு கொடுத்தா அன்பே திரும்பி வரும். உயிரை காப்பாற்றும் ஒவ்வொரு நபரும் ஒரு ஹீரோ. அவர்கள் போன்ற மனசுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த மாதிரி மனம் உருக்கும் வீடியோக்கள் இன்னும் பார்க்கணுமா? லைக் ஷேர் பண்ணி உற்சாகப்படுத்துங்க.